Vengaivayal வந்து ஒரு ஐ ஓப்பனர். அது வந்து ஒண்ணுதாங்க. இன்னும் இப்போ இல்லை, இதை மாதிரி நிறைய இருக்கு.
சொல்லப்படாத, பதிவு பண்ணப்படாத பிரச்சனைகள்.
ஏன்னாங்க
சிபிஐ சிபிஐ விசாரணை வேணும்ன்றாங்க. சிபிஐயும் இதையே சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களான்ற ஒரு கருத்தும் ஆளுங்கட்சி சார்பாக
அதாவது காவல்துறையில ஒரு நேர்மையான விசாரணை நடக்கலைன்ற குற்றச்சாட்டை குறிப்பாக இடதுசாரிகள் இடதுசாரிகள்ல சிபிஎம்மும் விசிகாவும் வச்சிருக்காங்க. சின்ன கேள்வி கேட்கறாங்க அவங்க, அதெல்லாம் நடக்கட்டும் என்ன போட்டாங்க. விசிகா புதுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம் நடக்குது. அங்க வந்து vengaivayal மக்கள் ஏன் போகக்கூடாது? இல்ல, என்ன கேட்டீங்கன்னா இந்த சமூகத்தில் முதல் உரிமை போராட்டத்துக்கு தாங்க. ஏன்னா நமக்கு எதுவுமே கிடையாது. எல்லாம் டெல்லியில வச்சிருக்கான் அதிகாரத்தை. வெள்ளக்காரன் அந்த காலத்துல லண்டன்ல வச்சிருக்க மாதிரி எல்லாத்தையும் டெல்லியில வச்சிருக்கான். இங்க இருக்கக்கூடிய முதல்வர் தான் காவல்துறையோட தலைவர்.
தலைவர்
அவருக்கு அவங்க என்ன சொல்றாங்களோ, இங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினர் சொல்வது அவங்க தான் இன்னும் ஆதிக்கம் செய்யறாங்கன்றது இருக்கு. அப்போ அவங்க சந்தேகத்தை உண்டாக்குது.
பகுப்பாய்வு செய்யப்பட்டு எடுத்த இதுதான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சிகள் சிபிஐ
அது ஏன் ரெண்டு வருஷம் ஆச்சு?
vengaivayal பிரச்சனையில பட்டியலினத்தவர்கள் குடிக்கக்கூடிய குடிநீர்ல மலம் கலந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. பின்பு காவல்துறையினர் சொன்ன குற்றப்பத்திரிகையில பட்டியலினத்தவரே அதை கலந்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றப்பத்திரிகையோட முடிவா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார் வந்து விக்டிம், யாரு பாதிக்கப்பட்டார்களோ அவர்களையே குற்றவாளி என்று காவல்துறை சொல்லுது.
விக்டிமோ அவங்க தான் வந்த
இப்ப என்ன உங்களுக்கு தெரியும், அது வந்து vengaivayalல இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் அருந்தக்கூடிய குடிநீரில் மலத்தை கலந்தார்கள்ன்றதுதான் இது.
ஆமா, தண்ணீர் இல்ல,
அதை கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா பல பிள்ளைகள்லாம் சாப்பிட்டு சீக்காகுது, நோயாகுது நோயாகுது என்னோட நாலு நாள் இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கேன்னு வாட்டர் செக் பண்றாங்க. அது போய் செக் பண்றான் பாருங்க, அவன் மேல க கலந்தான்றான்.
அதுல கலந்து
ஏங்க அது முன்னாடியே இருக்கு.
புரியுது
அவன் போய் செக் பண்ணதை எல்லாரும் முன்னாடி தான் போய் செக் பண்றான்றாங்க. அவங்க வந்து இதுல வந்து சேர்த்து விடுறாங்க. ஏன்னா எப்படி இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுவது போலவே தொடர்ந்து பட்டியல் இனத்தவர்களை தொடர்ந்து இங்க தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க. ஏன்னா சாதிய சமூகம் அவங்க வந்து அவங்களுக்கு இப்போ இங்க நீங்க இங்க வந்து எல்லா இடங்கள்லயும் வந்து அவங்க பெருசா கிடைக்குமா அப்படின்றது சம வாய்ப்பு கிடைக்குமா? இந்த கோயிலுக்குள்ள இன்னும் போக முடியாது.
ம்
கிராமத்துலலாம் இந்த இந்த தேர் வலிக்கலாம்னு போறதோட தேர்லாம் வலிச்சிட முடியாது. இன்னும் கிராமத்துல எந்த கிராமத்துலயுமே போக முடியாதுங்க. இங்க பெரிய பெரிய கோயில், கபாலீஸ்வரர் கோயில் வந்து இங்கெல்லாம் போகலாம், நடராஜர் கோயில் அப்படின்லாம்.
புரியுது
அங்க கூட நீங்க போனீங்கன்னா நிர்வாகத்தை இருக்க முடியாது.
புரியுது.
நிர்வாகத்துல நீங்க போய் உள்ள ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா தெரியும், நிர்வாகத்துல இருக்க முடியாது. கிராமத்துல கோயிலுக்கு போக முடியாது. இன்னும் இதே மாதிரி அங்க பொதுவான வாழ்க்கை இருக்கு பாருங்க. அந்த நிலங்கள், வீடு, இது அது எல்லாமே கம்ப்ளீட்டா ஊர்ல போய் நான் வீடு கூட வாங்க முடியாது. நீங்க சாத்தியமே கிடையாது. அதெல்லாம் நீங்க சாதி வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துகிறது. அதை நூறு சதவீதம் ஆதிக்கம் செலுத்துகிறது. அது வந்து எப்போ ஒழியும் அப்படின்றதெல்லாம் முன்ன விட அது டைல்யூட் ஆயிருக்கு.
ம்
அப்போ கூட இது கூட டைலூட் ஆனா கூட ஆணவ கொலையும் தொடருது. இன்னும் அது ஆணவ கொலை ஒரு வடிவம் தான்.
புரியுது.
இன்னும் அதே அதில் ஒண்ணுதான் அந்த vengaivayal. ஆனா தாக்கப்பட்டவர்கள்
இல்ல, இப்ப தமிழக தமிழக அரசாங்கம் கூட பகுப்பாய்வு செய்யப்பட்டு கொடுத்த அந்த வழக்கு, அந்த இதுல பகுப்பாய்வு செய்யப்பட்டு எடுத்த இதுதான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சிகள் சிபிஐ.
அதே ரெண்டு வருஷம் ஆச்சு, அதே ரெண்டு வருஷம் ஆச்சு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு.
ம்
அது மூணு பேர் தான். அன்னை அன்னையில இருந்து இவங்க தொடர்ந்தேங்க. இப்ப அதை பாத்தீங்கன்னா தர்மபுரியில பட்டியல் இருக்கிற வீடு இருக்கு. அவங்க இப்ப என்ன சொல்லப்பட்டதுன்னா நீங்களே கொடுத்துக்கிட்டீங்க. புரியாத புரியுது. யாராச்சும் அவன் வீட்டை அவனே கொளுத்திப்பானா? இல்ல அவன் வீட்டு தண்ணியில அவனே வந்து மடத்தை போட்டுக்குவானா? இளவரசன் வந்து அவனே சூசைட் பண்ணிப்பானா?
புரியுது.
எல்லாம் அப்போ இப்போ ஆணவ கொலைகள்லாம் இருக்கு பாருங்க. ஆணவ கொலை, தீண்டாமை சுவர், இன்னும் இரட்டை டம்ளர் முறை. இப்போ போனா இப்போ நீ வெங்க வயல்ல போனா அந்த ஊர்ல ஊருக்குள்ள கோயில்ல போக முடியலன்றத ராவும் வந்து அன்னைக்கு ஒரு நாள் காமிச்சிட்டு ஒரு நாள் பிலிம் காமிச்சாங்க, அவ்வளவுதான்.
புரியுது.
ஒரு நாள் அடுத்து முடியுமா? சாத்தியமே கிடையாது.
இப்ப சிபிஐ சிபிஐ விசாரணை வேணும்ன்றாங்க.
ஏன்னா அங்க யார்
சிபிஐயும் இதையே சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களான்ற ஒரு கருத்தும் ஆளுங்கட்சி சார்பாக இருக்கக்கூடிய
இல்லைங்க. அதாவது இன்னைக்கு வந்து இப்ப இந்த அரசை பொறுத்த வரையில இப்ப காவல்துறையில ஒரு நேர்மையான விசாரணை நடக்கலைன்ற குற்றச்சாட்டை குறிப்பாக இடதுசாரிகள் இடதுசாரிகள்ல சிபிஎம்மும் விசிகாவும் வச்சிருக்காங்க. அதை எது போற ஆர்ப்பாட்டம் கூட நடத்துறாங்க. ஆனா சின்ன கேள்வி கேட்கறாங்க அவங்க, அதெல்லாம் நடக்கட்டும் என்ன போகட்டாங்க. விசிகா புதுக்கோட்டையில ஆர்ப்பாட்டம் நடக்குது. அங்க வந்து vengaivayal மக்கள் ஏன் போகக்கூடாது?
ம்
ஏன் என்ன ஜனநாயகம் இது? அதே மாதிரி வேங்கை வயல்ல போய் மீதி பேரையே போய் பார்க்க கூடாதுன்றீங்க, என்ன ஜனநாயகம்? ஏங்க ஏதாவது எது உண்மைன்றது கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கப்படணும். ஏன் போராடுறதுக்கு அனுமதி இல்லை.
போராட்டத்துக்கே அந்த போராட்டத்துக்கே
என்ன கேட்டீங்கன்னா இந்த சமூகத்தில் முதல் உரிமை போராட்டத்துக்கு தாங்க. ஏன்னா நமக்கு எதுவுமே கிடையாது. எல்லாம் டெல்லியில வச்சிருக்கான் அதிகாரத்தை. வெள்ளைக்காரன் அந்த காலத்துல லண்டன்ல வச்சிருக்கான் மாதிரி எல்லாத்தையும் டெல்லியில வச்சிருக்கான். நீங்க எல்லாத்தையும் போராடிதான் வாங்கணும். ரெட்ரோ வேணா அவனை கேட்கணும், எது வேணாலும் அவனை கேட்கணும். உங்களுக்கு வெள்ளம் வந்தா அவனை கேட்கணும், மழை வந்தா அவனை கேட்கணும், எல்லாத்தையுமே கேட்கறப்போ நீ போராடினாதான் கிடைக்கும். நீ டங்ஸ்டன் எப்படி மூடுன?
போராட்டம்
போராடிதான். பரந்தூர்ல போராடல, அதனால பரந்தூர்ல நடக்கல. ஐயா அங்க ஐயாயிரம் ஏக்கர் எடுத்து யாருக்கு பண்ண பண்ண போறான்? ஏர் இந்தியாவோட உத்தியாச்சு. யா யாருக்காக? இதெல்லாம் தனியாருக்காக தான். தேவையா? வளர்ச்சிக்கு தேவை. ஆனால் விவசாயிகளுடைய நம்பிக்கை பெறாமல் அது குறைந்தபட்ச பாதிப்புக்கு உள்ளாகிற இடத்தை பார்த்து என்னெல்லாம் பண்ணாங்கன்றதெல்லாம் இருக்கு பாருங்க. அப்போ வேங்கை வயல்ல இந்த போராட்டத்துக்கான அனுமதி எங்க இருக்கு? அப்போ இப்போ வந்து சிபிஐ இல்லாட்டி கூட குறை. நான் என்ன நினைக்கிறேன்னா, யாரா இருந்தாலுமே நீதிமன்ற கண்காணிப்புக்கு உட்பட்டு, இப்போ அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கு இருக்கு, அதை நீதிமன்ற கண்காணிப்பு நடக்குது.
ம்
இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தை அவங்க தான் போட்டாங்க.
அண்ணா பல்கலைக்கழகம்
ஆனா கண்காணிப்பு இருக்கான்னு தெரியல, அவங்க தான் போடுறாங்க. யாரு அது? அந்த மாதிரி போட்டு அதை பார்த்து அதை பண்ணுவது ஓரளவு வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப சிபிஐ எப்படி இங்க இருக்கக்கூடிய சிபிசிஐடி இங்க இருக்கக்கூடிய முதல்வர் தான் காவல்துறையோட தலைவர்.
தலைவர்
அவருக்கு அவங்க என்ன சொல்றாங்களோ, இங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினர் சொல்வது அவங்க தான் இன்னும் ஆதிக்கம் செயல்றாங்கன்றது இருக்கு. அப்போ அவங்க சந்தேகத்தை உண்டாக்குது. அப்ப சிபிஐ வந்தானா அவங்க அவங்க அரசியலை பண்ணுவாங்க. அப்ப கோர்ட்டு வந்து பண்ணா வெளிப்படையா இருக்கும் அப்படின்றத நம்புறேன் நான். வேற ஒண்ணுமே இல்லை. கோர்ட்ல இருந்தா ஒரு இருபது நாளைக்கு ஒரு முறை எந்த டெவலப்மெண்ட், புலனாய்வுல எந்த டெவலப்மெண்ட் இருக்கு, ஒரு எஸ்ஐடி போடலாம்.
புரியுது. ம்.
அது சிபிஐயா இருந்தாலும் சிபிசிஐடி, மீண்டும் சிபிசிஐடி பண்றதுனாலும் அதை போட்டு அது உண்மை கிடையாது. ஏன் ரெண்டு வருஷம் இந்த மூணு பிள்ளைகளை பிடிக்கிறது ஏன் ரெண்டு வருஷம் ஆச்சுன்றது.
ம்.
ரெண்டாவது போராட்டம் நடத்துறதுக்கே அனுமதி தருமான்ற கள்ளக்குறிச்சி சம்பவம் என்ன? கள்ளக்குறிச்சி என்ன நடந்தது? அப்படியே ஏன் பூச்சி மூணு முழுக்கப்பட்டது? ஏன் ஸ்ரீமதி என்ன ஆச்சு? யார் அது? அதுல அதுல பட்டியல் எடுத்து அவங்க அந்த ஸ்ரீமதி பட்டியல் எடுத்து சேர்ந்தவங்க இல்ல. ஆனா இதுக்காக போராடிய மக்கள் அந்த பகுதியில் பட்டியல் எடுத்து சேர்ந்தவங்க. அவங்க பேர்ல முந்நூறு நானூறு பேர் பேர்ல வழக்குகள்.
ம்.
அப்போ எங்க பார்த்தாலும் இன்னும் கூட என்ன அது அந்த தீண்டாமையினுடைய இது இருக்க இன்னும் கொடியேற்ற முடியாது. இன்றைய பத்திரிகையில பீகார்ல பாத்தீங்கன்னா C P I M L M L Marxist Leninist கட்சியை சேர்ந்தவர் பீகார்ல எம்எல்ஏ தலித் அவர்.
ம்.
அவர் வந்து அவருடைய ரெக்கமெண்ட் அவருடைய பரிந்துரையில ஊர்ல பள்ளிக்கூடம் திறக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தை அவரால் திறக்க முடியல.
திறக்க முடியல.
சாதிக்காரங்க சொல்ற திறக்க விடலான்னு இவருடைய பரிந்துரையில பள்ளிக்கூடம் திறக்க முடியல. ரிபப்ளிக் டே அந்த ரிபப்ளிக் டே ஃபங்க்ஷனும் அவங்க கலந்துக்க முடியல அவருடைய அந்த ஊர்ல.
ம்.
அப்போ இந்த பிரச்சனைகள் இருக்கு பாருங்க. அது வந்து இன்னும் கூட இப்போ இதெல்லாம் நமக்கு வந்து விவாதத்துக்குள்ள பிரச்சனையாக vengaivayal வந்து ஒரு ஐ ஓப்பனர். அது வந்து ஒண்ணுதாங்க. இன்னும் இப்போ இல்லை இதை மாதிரி நிறைய இருக்கு.
சொல்லப்படாத பதிவு பண்ணப்படாத பிரச்சனைகள் இருக்கு.
இப்போ திருப்பூர் எம்எல்ஏ அவங்க வீட்டுல அந்த பொண்ணை போட்டு அவங்க டார்ச்சர் பண்ணிட்டாங்க.
ஆமா,
அது பேர்ல வந்து வழக்கே வந்து மெல்லிசான சும்மா சும்மா வந்து அந்த வார்த்தை சாதி வார்த்தை மட்டும் இல்லை, அது தீக்காயன்னு இருக்கு எஃப்ஐஆர்ல படிச்ச, அதுக்கான சார்ஜ் போடல.
புரியுது.
பெரியார் யூனிவர்சிட்டியில அங்க இருக்கக்கூடிய பேராசிரியரை இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அந்த பெரியாரை பத்தி ஆய்வு செய்த புத்தகங்களை போடுறதுக்கு அங்க ஒரு பேராசிரியருக்கு அனுமதி இல்லை, நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியாக இங்க நடக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இதை ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. vengaivayal வந்து அது ஒரு ஒரு முக்கியமான பிரச்சனையாக அது வரும். அது ஒரு நிகழ்வு. இதை போல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நிகழ்வுகள் இருப்பதாக நான் பார்க்கிறேன். இப்போ இது நடக்குதுங்க, சென்னை புத்தக கண்காட்சி நடக்குது.
ம்.
அங்க இங்க மிகப்பெரிய பெரும் ஆளுமைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கூட ஸ்டால் கிடைக்கிறது சிரமமாச்சு.
புரியுது.
உங்க இப்போ பாரதி புத்தக ஆலயத்துக்கு ஸ்டால் கிடைக்குது, நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் கூட ஸ்டால் கிடையாது கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தவங்களுக்கு. ஆனா பெரிய மிகப்பெரிய டைரக்டர் ரஞ்சித்துக்கு ஸ்டால் கிடைக்கிறதால சிரமம் இருந்தது தெரியுமா? நீலம் பண்பாட்டு மையத்துக்கு ரவிக்குமார் மண் மணற்கேணி பதிப்பகத்துக்கு ஸ்டால் கிடைக்கிறதுல பிரச்சனை இருந்தது. கிறிஸ்துதாஸ் காந்தியோட பாலம் பப்ளிகேஷன் கிடைக்கிறதுக்கு இதா இருந்தது. ஆம்ஸ்ட்ராங்கோட பப்ளிகேஷன் கிடைக்கிறதுக்கு ஏன் கிடைக்கல? அப்ப எப்ப என்ன இப்போ என்ன என்ன பிரச்சனை இதுல அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்குறது ஏன் சார் பபாசில அவங்க உறுப்பினர் ஆக முடியல?
இதுல பப்பா இல்ல பப்பாசி பப்பாசிக்காரவங்களே நேரடியா நாங்க வந்து தமிழக அரசு சார்ந்துதான் இருக்கிறோம், அவங்க வருஷத்துக்கு எங்களுக்கு இவ்வளவு நிதி தராங்களே.
இவங்க என்ன பண்ணுவாங்க சார்? அப்புறம் இன்னைக்கு ஆதி திராவிடர் நலத்துறைக்காக சில ஸ்டால் வாங்கி இவங்க எல்லாம் கொடுக்குறாங்க. ஏன் இவங்களை உறுப்பினர் ஆக்கி பாரதி புத்தகாலயத்துக்கு உங்களுக்கு உங்களுக்கு உறுதி செய்யப்படுதுங்க இத்தனை ஸ்டால்ன்றது.
நியூ செஞ்சுரி புக் ஹவுஸுக்கும் உறுதி செய்யப்படுது, ஆனந்த விகடன் உறுதி செய்யப்படுது, இந்து குழுமத்துக்கு உறுதி செய்யப்படுது. ஆனால் நீலம் பண்பாட்டு நீலம் பப்ளிகேஷன்ஸுக்கும் மணற்கனி பப்ளிகேஷன்ஸுக்கும் பாலம் பப்ளிகேஷன்ஸுக்கும் தடாகம் பப்ளிகேஷன்ஸுக்கும் வாய்ஸ் ஆஃப் புத்தா பப்ளிகேஷன்ஸுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கோட பப்ளிகேஷன்ஸுக்கும் ஏன் வந்து உறுதி செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன் மெம்பர் ஆக மாட்டேறீங்க? ஆ மெம்பர் ஆகுங்க, வேற என்ன பிரச்சனை இல்லை?
புரியுது
இது அப்போ அப்போ என்ன இதில் அப்போ என்ன இதை இது வந்து இன்னும் கூட இது பிரச்சனையாக இருக்கே. அப்போ ஒரு த ஒரு டிபார்ட்மெண்ட் தலையிட்டு அவங்க ஸ்டால் வாங்கி அவங்க கொடுக்குற நிலை இருக்கு.
புரியுது.
அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் வந்து யாரோட பிரச்சனைன்றது தான். இன்னைக்கு அம்பேத்கர் மணிமண்டபம் இருக்கு, அம்பேத்கர் மணிமண்டபத்துக்குள்ள எல்லாரும் போக முடியாது. என்னைக்கு அம்பேத்கருடைய பிறந்த நாளும் சரி, அன்னைக்கு முடியுங்க, எல்லா படம் போயிட முடியாது.
ஜெயந்தி
அதை இப்போ சென்ற முறை நான் என்னுடைய தலைமையில ஒரு திருமணம் அங்க வெளியில, அங்க உள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறான் போலீஸ்காரன். சீஃப் மினிஸ்டர் வந்து போகணும், அவர் பதினோரு மணிக்கு வருவாரு. நான் என்ன நான் வந்து அவர் வர வேண்டாம்னு சொல்ல அவர் மாலை போட்டு அஞ்சு நிமிஷத்துல போயிடுறாரு. மீதி பேர் போறாரு. அவர் வரும்போது எல்லாரையும் கார்டன் பண்ணுங்க, அவர் சுத்தி வளைச்சி என்ன வேணா பண்ணுங்க நீங்க வந்து.
வரும்போது புரோட்டோகாலை இம்போஸ் பண்ணலாம். நீங்க அது
ஆனால் அது வரையில் இவங்க அது கூட வந்து போனோம்னா ஒரு மணிக்கு மீண்டும் வெளில துரத்தி விடுவாங்க. ஏங்க நீங்க அதே மாதிரி அண்ணா நினைவிடத்துக்கோ அல்லது பெரியார் நினைவிடத்துக்கோ நீங்க செய்வீங்களா? ஏன் அம்பேத்கர் அப்படின்னா என்னன்னா பட்டியல் இனத்தவர் பிரச்சனை, அதாவது vengaivayal பிரச்சனை தொடர்பு உள்ளதாக பார்க்கிறேன்.
புரியுது.
ஏன்னா அங்க போய் நீங்க கூட்டம் போட்டு பாருங்க தெரியும். அன்னைக்கு பதினாலு நான்கு அவருடைய பிறந்த நாள் ஆறு பன்னெண்டு. அதனாலதான் அன்னைக்கு வந்து ஏன் பாபர் மசூதி இடிக்கிறாங்க.
புரியுது.
நாளை குடிச்சது வந்து ஜாக்கிரதை தான் குளிச்சிருக்கான் அம்பேத்கருடைய இறந்த நாள்.
குறிச்சிருக்காங்க.
அப்ப ஏன்னா அவர் வந்து புத்தத்துக்கு போறாரு, அதனால அதனால அவர் சாகத்தை ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போறாரு இந்து மதத்தை நிராகரித்து. அதனால அப்போ அதனால இப்ப வந்து இந்த இந்த பிரச்சனை vengaivayal வந்து ஒரு ஒரு இங்க இருக்கக்கூடிய சாதிய பிரச்சனையினுடைய ஒரு வெளிப்பாடாக பார்க்கிறேன். அதுல சாதிய ஆதிக்கத்தினுடைய வெளிப்பாடு இன்வெஸ்டிகேஷன்லயும் இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு.
இருக்கு.
உண்மை என்னன்னு கண்டறியும். அதை இப்போ என்ன உண்மை அப்படின்ற ரொம்ப சிம்பிளா இருக்கு. யாரு வந்து அந்த பட்டியலினத்தை சேர்ந்தவனே அவனுக்கு தண்ணி அவனுக்கே அவனுக்கு சூனியம் வச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுக்கான ஆதாரம் இல்லை என்னன்றதெல்லாம் எனக்கு அவங்க பெருசா இது வரையில இப்போ இந்த கட்டத்துல கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் என்னன்னு நமக்கு தெரியல. அது வரையில வெளியில வரக்கூடிய சமூக மீடியா எல்லாம் இருக்கு, நீங்களாம் எல்லாம் அரசியல் ஆயிடுவீங்க. அந்தந்த கட்சிக்கு ரெண்டு ரெண்டு மவுத் பீஸ் இருக்கு, உண்மையை சொல்றதுன்றதல்ல, அவங்க அவங்க கருத்தை சொல்றதுக்குன்ட்டு.
புரியுது.
அப்போ இதை வந்து வேங்கை வயல்ல உண்மையும் வர வரணும்.